பழனிவேல் தான் அந்த பணத்தை எங்கேயோ தொலைச்சிருக்காரு அப்படின்னு பாண்டியன் திட்டும்போது கூட அமைதியாகவே நிற்கிற தங்கமயில பார்த்தா ஓங்கி பலார்னு அரையணும்னு உங்களுக்கும் தோணுனா மறக்காம இந்த வீடியோவை கிளிக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். அன்னைக்கு நைட்டு அவசர அவசரமா மாடிக்கு ஃபோனை எடுத்துட்டு போற தங்கமயிலு அவங்க அம்மா பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, அம்மா என்னம்மா நீ, நானே அத்தனை வாட்டி சொன்னேன்ல அப்பாவை எங்க கடைக்கு ஒன்றும் வேலைக்கு வர வேண்டான்னு, இப்போ வந்த இடத்துல அவர் வேலையை காமிச்சு கடைசியில் என்னை இங்கேயும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நடு ரோட்டில் நிற்கத்தான் வைக்க போறீங்க பாருங்க இந்த விஷயத்துலையும் அப்படின்னு அங்கே பாக்கியத்தை திட்டுறாங்க ஃபோனில். கண்டபடிக்கு ஆத்திரம் தாங்க முடியாமல் தங்கமயிலு. உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, ஏய் சும்மா நிறுத்துடி, என்ன சும்மா கடமுட கடமுடன்னு எடுத்த உடனே என்னமோ இந்த வெடி வெடிக்கிற, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கொஞ்சம் பொறுமையாக சொன்னால் தனடி மயிலு எனக்கும் புரியும் அப்படின்னு பாக்கியம் சொல்கிறாங்க. உடனே மயிலுவும், அம்மா இதில் சொல்கிறதுக்கு என்னம்மா இருக்குது, இன்னைக்கு காலையில் அப்பா பொருள் வாங்க வந்தவங்க கொடுத்த அந்த பணத்தை கல்லாவில் போடாமல் பாக்கெட்டில் வச்சுட்டு வந்தார், நான் அதை அப்போவே கவனித்தேன். அதுக்கப்புறம் எங்கள் சரவணன் மாமா இல்லாத சமயத்தில் திட்டி அந்த பணத்தை திரும்பவும் வாங்கி கல்லாவில் போட்டுடலான்னு நான் நினச்சேன். அதுக்குள்ளே சரவணன் மாமாவும் இருந்தார். ஆனால் அப்பா சரியான ஆளுமா, அங்கேருந்து கொஞ்ச நேரத்துலையே பணம் கிடைச்ச உடனே வெளியில் வந்துட்டார் கடை விட்டு, நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் மாமா கூட என்கிட்ட கேட்டப்ப நான் இல்லை எங்கள் அப்பா அப்படி பண்ண மாட்டாருன்னு சொன்னேன். கடைசியில் இப்போ வீட்டில் இங்கே வந்து கணக்கு பார்க்கும் பொழுது அரசி நல்லா போட்டு விட்டுட்டா ஆயிரத்தி நூறுரூவா கம்மியாக இருக்குதுன்னு மாமா வேற திட்டிக்கிட்டு இருக்காருமா, நாளைக்கு என்ன நடக்குமோன்னு எனக்கே தெரியலமா அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, இதை பாரு மயிலு, மாப்பிள்ளையும் கண்டிப்பாக கண்ணார நேராக பார்த்துருந்தா அப்போவே உங்கள் அப்பா கிட்ட திட்டியிருப்பார், அவருக்கும் லேசாக டவுட்டு தான் இருக்கும் உங்கள் அப்பா எடுத்திருப்பாரோன்னு. அந்த டவுட்டை இல்லாமையே நம்ம பண்ணிடுவோம். ஆமாம் கேளு, நீ போய் உன் மாமனார்கிட்ட அந்த கடையில் என்ன நாங்கள் மட்டும்தான் இருக்கோமா, எங்கள் அப்பா மட்டும்தான் வேலை செய்கிறாரா, ஏன் அந்த பழனிவேலும் தானே வேலை செய்கிறான், அவன் மேலே பழிய தூக்கி எப்படியாவது போட்டு விடுறி மயிலு, உனக்கு அந்த சாமர்த்தியம் கூட பத்தாது, என் பிள்ளைன்னு சொல்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குதுடி, எப்படி பொழப்பியோ போ அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக வக்கனையாக பேசுகிறாங்க பாக்கியம் தங்கமயிலுக்கிட்ட ஃபோனில். அதே சமயம் மயிலு சொல்கிறாங்க, ஆமாம்மா ஆமாம், நீங்கள் நம்ம குடும்பத்தில் பண்ணுற ஒவ்வொரு ஃப்ராடு வேலைக்கும் கடைசியில் கை கட்டி வாய்ப்பொத்தி இவங்க எல்லார் முன்னாடியும் நான் தான் அவமானப்பட்டு நிற்க போகிறேன், நீ முதல்ல வெய்யுமா ஃபோனை அப்படின்னு அழுதுகிட்டே ஃபோனை வச்சுட்டு கீழே வர்றாங்க. அதே சமயம் அன்னைக்கு நைட்டு பாண்டியன் ரொம்பவுமே அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி பேசியதால் பழனிவேல் மனசெல்லாம் ஒரு மாதிரி ஒரு கஷ்டமாக இருக்கிறதால தலையணையையும் பாயையும் தூக்கிட்டு மாடிப்படிக்கு போறாரு ஏறி போகலான்னு. உடனே சுகன்யா சத்தம் போடுறாங்க, யோ இங்கே வாயா கொஞ்சம் அப்படின்னு. உடனே பழனிவேலோ, என்ன சுகன்யா யோன்னெல்லாம் கூப்பிடுற, ஒரு மரியாதைங்கிறது கிடையாதா, நான் உன்னோட புருஷன் தானே அப்படின்னு சொல்கிறாரு.
உடனே சுகன்யா சொல்கிறாங்க, ஆமாம் நீ என்னதான் இருந்தாலும் என்கிட்ட மட்டும்தான் வாய் பேசுவ. ஏன் உன் மச்சான் சாப்பிடும்போது அசிங்கப்படுத்தினாருல நைட்டு, அவர் புள்ள திருடி இருக்க மாட்டானாமா, நீ மட்டும்தான் திருடி இருப்பியாமா? என்னையா இது நியாயம்? இந்த கடையில் இத்தனை நாளாக நீ வேலை செஞ்சு செஞ்சு கடைசியில் உனக்கு கிடைச்ச பட்டத்தை பார்த்தியா, திருடங்கிற பட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே சுகன்யா பழனிவேலை திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே பழனிவேல் சொல்கிறாரு, சுகன்யா அப்படியாவே இருந்தாலும் அந்த பட்டத்தையும் எங்கள் மச்சான் எனக்கு கொடுத்தா அதை நான் சந்தோஷமாக தான் ஏற்றுக்குவேன். என் மச்சான் மனசும் என்னோட மனசும் உனக்கெல்லாம் புரியாது. அவர் காலையில் பாரு கண்டிப்பாக என்கிட்ட மன்னிப்பு கேட்பாரு. இல்லைன்னா கண்டிப்பாக நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே அந்த பணம் கிடச்சிருச்சுன்னா மச்சான் எவ்வளவு கஷ்டப்படுவார் தெரியுமா என்கிட்ட அப்படி கேட்டதுக்கு அப்படின்னு சொல்ல உடனே சுகன்யா சொல்கிறாங்க, ஆமாய்யா ஆமாம், நல்லா கேவலப்படுத்தினதுக்கு அப்புறமா கடைசியில் மன்னிப்பு கேட்டு என்ன பிரயோஜனம்? எனக்கு உன்னோட பொண்டாட்டி சொல்கிறதுக்கே வெக்கமாக இருக்குது. அவர் பசங்க அவர் மருமகளுங்களை எல்லாம் எப்படி சொகுசாக கரெக்டாக சேஃபராக ஜோனில் வச்சுருக்காரு. ஆனால் உன்னை மட்டும் கடைசி வரைக்கும் பொட்டலம் அடக்கிறதுக்கு விட்டது மட்டும் இல்லாமல் கடைசியில் திருடங்கிற பட்டம் வேற உனக்கு கொடுத்துருக்காரு உன் மச்சான். உனக்கு இதை பற்றி அசிங்கமே இல்லாமல் ஏன் எனக்கு வேற நீ புத்திமதி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல உடனே அங்கே பழனிவேல், சுகன்யா இதுக்கும் மேலே நீ எதுவும் பேச வேண்டாம், நான் வெளியில் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையணையையும் பாயையும் தூக்கிட்டு மொட்டை மாடிக்கு போகிறாரு பழனிவேல். அதை கவனிச்சுட்டே சோஃபாவில் உட்காந்துருக்கிற சரவணன் பின்னாடியே போகிறாரு. மாமா ஏன் மாமா அப்பா பேசுனதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு பழனிவேல் கிட்ட. உடனே பழனிவேலோ, பின்ன இருக்காதாடா மாப்பிள்ள, மச்சான் என்னை நாலு அடி வச்சிருந்தா கூட நான் வருத்தப்பட்டிருக்க மாட்டேன்டா. ஆனால் இப்படி என்னை விட்டு கொடுக்குற மாதிரி எல்லார் முன்னாடியும் நான் தான் பணத்தை எடுத்திருப்பேன்னு முதல் சொல்லியும் அதுக்கப்புறம் இல்லைன்னு நான் மறுத்ததுக்கு அப்புறமா நான் தான் அந்த பணத்தை எங்கேயாவது கணக்கு வழக்கில் தொலைச்சிருப்பேன்னு சொல்லி சொன்னதும் எப்படிடா என்னால் ஏற்றுக்க முடியும்? நான் என்ன இன்னைக்கு நேத்தா இந்த கடையில் வேலை செய்கிறேன், எத்தனை வருஷமாக வேலை செய்கிறேன், எனக்கு அது கூட தெரியாதாடா சரவணா? அப்படியே ஏமாந்திருந்தாலும் மச்சான் எங்கேயோ ஏமாந்துருச்சுங்கிற உண்மையை நான் சொல்லிட போகிறேன். ஏன் மாப்பிள்ள மச்சான் இப்படி கேட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் ரொம்பவுமே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. உடனே சரவணன் சொல்கிறாரு, மாமா நீ கவலைப்படாத மாமா, அந்த பணம் கண்டிப்பாக மயிலோட அப்பா மாணிக்கந்தான் எடுத்திருக்காரு, நான் அதை ரெண்டு கண்ணால் பார்த்தேன், நீ எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணணும் மாமா அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு பழனிவேல் கிட்ட. உடனே பழனிவேலும் என்ன ஒரு ஆச்சரியமாக கேட்குறாரு, மாப்பிள்ள நான் உதவி செய்யணுமா, என்ன சொல்கிற மாப்பிள்ள, எனக்கு ஒன்றுமே விளங்கலையே அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஆமாம் மாமா ஆமாம், கண்டிப்பாக நீ திருடலை நீ தப்பு பண்ணலைங்கிறது மயிலுக்கும் தெரியும் மாமா. ஆனால் அப்பா கிட்ட திட்டு வாங்கும் போதும் அதுக்கப்புறம் இப்போ கூட அவங்க அப்பா தான் அந்த பணத்தை எடுத்திருக்காருங்கிறத நேரடியாக என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறா. அதனால தான் நான் அவள் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணி வச்சுருக்கேன். அவள் தான் ப்ளஸ் டூ படித்தவளாச்சே, அதனால் அவளுக்கு என்ன தெரிய போகுது, அந்த ரெக்கார்டிங் ஆப்ஷன்ஸ் எல்லாம் அவளுக்கு தெரியாது மாமா. அவங்க அம்மா கிட்ட அவள் ஃபோனில் கண்டிப்பாக பேசுவா, அவங்க அப்பா கிட்டையும் பேசுவா, அதில் கண்டிப்பாக நமக்கு எவிடன்ஸ் கிடைச்சிரும். அந்த எவிடன்ஸை வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அப்பா கிட்ட போய் பேசிக்கலாம் மாமா அப்படின்னு சரவணன் சொல்ல உடனே பழனிவேல் சொல்கிறாரு, வேண்டாம் மாப்பிள்ள வேண்டாம், என்னால் மச்சாங்கிட்ட கெட்ட பேர் கூட வாங்கிக்க முடியும். இதனால் உங்களுக்குள்ள மயிலுக்கும் உனக்கும் இடையில பிரச்சனை வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டிங்கன்னா அதை கண்டிப்பாக அக்கானால தாங்கிக்க முடியாது, மச்சானாலையும் அதுக்கப்புறம் அந்த சோகத்திலிருந்து மீண்டு வர முடியாதுடா.
ரெண்டு
ஏற்கனவே அரசி பிரச்சனைனால ரெண்டு பேருமே ரொம்ப நொந்து போயிட்டாங்க.
பத்
பத்தாததுக்கு இப்போ செந்தில் வேற தனி குடுத்தனம் போனதில் மச்சான் ரொம்ப மனசு வருத்தத்தில் தான் இருக்காரு. அதை வெளியில காமிச்சுக்கலனாலும் இப்போ நீயும் மயிலும் சண்டை போட்டது தெரிஞ்சிட்டா அவருக்கு கண்டிப்பாக நிம்மதியே இருக்காது. அதனால் நானே அந்த பணத்தை ஏதோ கணக்கு வழக்கில் மிஸ்டேக் பண்ணிட்டதாவே இருக்கட்டும் மாப்பிள்ள, விடு. நாளைக்கு என்ன மா மச்சான் இன்னைக்கு திட்டினது போலவே ஒரு வாட்டி திட்டுவார், அவ்வளவுதானே, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல உடனே சரவணன் சொல்கிறாரு, மாமா என்ன மாமா பேசுகிற, எங்கள் அப்பா வருத்தப்படக்கூடாது, நாங்கள் திட்டு வாங்கக்கூடாது, நாங்கள் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு நினைக்கிற நீயே கஷ்டப்படணும், நீ திட்டு வாங்கணுங்கிறத பார்த்துட்டு நான் சும்மா இருப்பனா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க அங்கே பழனிவேலும் சரவணனும். அந்த சமயம் பார்த்துட்டு கதிரும் மாடிக்கு ஃபோன் பேசிகிட்டே வர்றாரு தன்னோட டிரைவர்கிட்ட, நாளைக்கு எங்கெங்கே போகணும் சவாரி அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இங்கே பழனிவேலும் அதுக்கப்புறம் சரவணனும் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு பார்த்துட்டு கூட வந்து பேச ஆரம்பிக்கிறாரு கதிர். மாமா ஏன் மாமா அப்பா திட்டிட்டாருங்கிற வருத்தத்துலையா இருக்க அப்படின்னு கேட்க உடனே இல்லடா மாப்பிள்ள விடுங்க அந்த மேட்ரை, வேற ஏதாச்சும் பேசுவோம் அப்படின்னு சொல்ல அதே சமயம் எங்க இன்னும் சரவணனை காணோன்னு சொல்லி பார்க்கறதுக்காக மேலே வர்றாங்க தங்கமயில் தான் கையில் ஃபோனையும் எடுத்துட்டு.
அதே
அதே சமயம் அங்கே மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஆமாம் எங்கே மூணு பேருக்குமே நாங்கள் பால் எடுத்து டேபிளில் வச்சுருக்கோம், மூணு பேருமே மேலே வந்துட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க மயில். உடனே சரவணன் முறைச்சிட்டே, என்ன பண்ணுறது எல்லாத்தையுமே பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாதவளை போல எல்லாருக்குமே நீ பால் ஆற்றி வச்சிருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறதுக்கு வந்தியா அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு சரவணன், மயிலு போய் இங்கேயே எடுத்துகிட்டு வா மயிலு அப்படின்னு சொல்ல உடனே மயிலும் தான் கொண்டுட்டு வந்த ஃபோனை கையிலேயே எடுத்துகிட்டு கீழே போகிறக்கு போ ரெண்டு எட்டு வைக்கிறாங்க.
அதே
அதே சமயம் அங்கே சரவணன் கூப்பிட்றாரு, மயிலு ஒரு நிமிஷம் நில்லு மயிலு, மூணு பேருக்குமே பால் எடுத்துகிட்டு வரணும், எப்படி கையில் ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டு திரும்பவும் அந்த ஃபோனை தூக்கிட்டு வர முடியும், இங்கே அந்த ஃபோனை வச்சுட்டு போ அப்படின்னு சொல்ல உடனே மயிலுவும் சரி என்ன மாமா என் அம்மா தான் ஃபோன் பண்ணுவாங்க, பண்ணுனா நீங்கள் எடுக்க வேண்டாம் நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே சரவணனும் ஆமாம் ஆமாம் உங்கள் அம்மா பண்ணுவாங்கல்ல கண்டிப்பாக பண்ணாமல் இருப்பாங்க அப்படின்னு அவங்க வாயை திறந்தே சொல்லிடுறாரு மயிலுக்கிட்ட. உடனே மயிலு சொல்கிறாங்க, என்ன மாமா எதை தொட்டாலும் இப்படியே எங்கள் குடும்பத்தை திட்டிக்கிட்டே இருக்கீங்க, எங்கள் அம்மா ஃபோன் பண்ணால் கூட தப்பா, இப்போ எதுக்கு அதுக்கு திட்டுறீங்க, அப்போ என்னடானா இனி பழனிவேல் சித்தப்பா ஏதோ மிஸ்டேக் பண்ணி பணத்தை தொலைச்சதுக்கு எங்கள் அப்பா தான் தொலைச்சிட்டாருங்கிற மாதிரி எடுத்துட்டாருங்கிற மாதிரி திட்டுனீங்க, இப்போ எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறதுன்னு சொன்னதுக்கெல்லாம் திட்டுறீங்க மாமா, ஆனாலும் நீங்கள் ரொம்ப தான் எங்கள் குடும்பத்தை இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு அங்கே செல்லமாக கோவிக்கிற மாதிரி முகத்தை வச்சுட்டே கோவிச்சுட்டு போகிறாங்க தங்கமயில். உடனே சரவணனும், டேய் கதிரு, இதில் நான் ரெக்கார்டிங் ஆப்ஷன்ஸ் போட்டு வச்சுருக்கேன்டா, இதை இப்போ ஓப்பன் பண்ணி கேட்டால் இந்த மயில் குடும்பம் பண்ண எல்லா ஃப்ராடு பித்தலாட்டமும் எல்லாமே வெளிச்சத்துக்கு வந்துடும்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்கிறாரு சரவணன். உடனே கதிரும், அண்ணா இது தப்பு இல்லையா, எதுக்கு அண்ணியோட ஃபோனில் நீ ரெக்கார்டிங் எல்லாம் போட்டு வச்சிருக்க அப்படின்னு உடனே சரவணன் சொல்கிறாரு. டேய் கதிரு, அது தப்பு இல்லைடா, தப்பு தான், நல்லவங்களுக்கு தான் அந்த மாதிரி செஞ்சால் தப்பு, ஆனால் இவ குடும்பமே ஒரு திருட்டு பித்தலாட்டத்துக்கு பேர் போன ஒரு கெட்ட குடும்பம்டா. அந்த குடும்பத்துக்கு முள்ள முள்ளால எடுங்கிற மாதிரி அவங்க பண்ணுற ஃப்ராடு வேலையை நம்ம ஃப்ராடு வேலை பண்ணி தாண்டா கண்டுபிடிக்க முடியும், ஓப்பன் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தங்கமயில் அவங்க அம்மா பாக்கியத்துக்கிட்ட பேசும் பொழுது ரெக்கார்டான அந்த ரெக்கார்டிங்கை ஓப்பன் பண்ணி கேட்குறாங்க. மொட்டை மாடியில் உட்காந்துட்டு இருக்கிற பழனிவேல், கதிர், அதுக்கப்புறம் சரவணன்னு பாக்கியம் சொல்றது எல்லாமே கிளியராக ரெக்கார்ட் ஆகிருக்கு.
அங்க
அப்போ பாக்கியம் சொல்கிறாங்க மயிலுக்கிட்ட, என்ன மயிலு, உன் மாமனார் உன் கொழுந்தனாருங்க ரெண்டு பேர்த்துக்கும் பத்து லட்சம் பத்து லட்சம் தூக்கி வாரி வள்ளல் மாதிரி கொடுப்பாராம். ஆனால் உனக்கும் மாப்பிள்ளைக்கும் சேர வேண்டிய அந்த கடையில் ஒரு ஆயிரத்தி நூறுரூவா உன் அப்பா எடுத்துகிட்டு வந்தது ஒரு தப்புன்னு சொல்லி உன் மாப்பிள்ளை உன்னை இந்த பேச்சு பேசியிருக்காரு.
உனக்கு நீ
ஒன்று பண்ணு மயிலு, அந்த திருட்டு பழிய பழனிவேல் பழனிவேல் மேலே தானே போட்டிருக்காரு உன் மாமனார், நீ அதை அப்படியே உண்மையாக்கிரு அப்படின்னு கேடுகட்டத்தனமாக அங்கே பா பாக்கியம் சொல்லி கொடுக்குறாங்க தங்கமயிலுக்கு. எல்லாமே கிளியராக ரெக்கார்டாக இருக்கிறத மூணு பேருமே பார்த்தட. அப்போ கதிர் சொல்கிறாரு, அண்ணா இப்போ தெரிஞ்சிருச்சுன்னா அப்படியாவது அண்ணி ஏதாவது சொன்னாங்களா, அப்பா மாமாவை அந்த பேச்சு பேசினாரல்ல இப்போ நைட்டு சாப்பிடும்போது அப்படின்னு சொல்ல உடனே அங்கே மேலே பால் எடுத்துகிட்டு வர்றாங்க தங்கமயில். அப்போ மயில் இங்கே வா ஒரு நிமிஷம், இதுக்கு எனக்கு என்னங்கிற பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெக்கார்டிங்கை போட்டு காமிக்க உடனே அதிர்ச்சியாகி கை காலெல்லாம் நடுங்கிற மாதிரி உதற மாதிரி கையை நடிக்கிறாங்க தங்கமயில். உடனே பழனிவேலும், ஏப்பா மயில், உங்கள் அப்பா தான் எடுத்திருக்காருங்கிற உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் இப்போவாவது நீ போய் மாமா கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மயிலு சொல்கிறாங்க, அது வந்து சித்தப்பா, அது வந்து எனக்கே தெரியாமல் அப்பா அப்படின்னு சொல்ல உடனே எழுந்திருச்சு பலார்னு ஓங்கி ஒரு அறை விட்டுட்டு சரவணன் சொல்கிறாரு, என்ன சும்மா நடிக்கிறியா, எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் உங்கள் குடும்பம் பண்ணுறது தப்புன்னு, ஆனால் நீ வெளியில் விட்டு கொடுக்காம பேசிட்டு எல்லார் முன்னாடியும் நடிச்சுக்கிட்டு இருக்கியா, உன் அப்பா ஆயிரத்தி நூறுரூவாயை எடுத்துகிட்டு போயிட்டு கடைசியில் ஏன் மாமா பழி திங்கணுமா அந்த பழியை, நல்லா வேலை செஞ்சுருக்காரு உங்கள் அப்பா, இனிமேல் கடை பக்கமே வரக்கூடாது, சேச்சே எப்படி வருவார், அவரை தான் நான் போலீஸில் பிடிச்சு கொடுக்க போகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு அங்கே சரவணன்.
இத.
பாரு, இப்போ இப்போவே நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி அங்கே போய் உங்கள் வீட்டில் உங்கள் அப்பனை கைது பண்ணிட்டு போக வைக்கல, என் பேர் சரவணன் கிடையாதுடி, என்ன ட்ராமா பண்ணீங்க, கடைசியில் என் மாமா மேலே பழிய போட்டீங்க பாருங்க, அங்கே நிற்கிறீங்கடி நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாரு. உடனே பக்கத்தில் நிற்கிற பழனிவேல் கிட்டையும் கதிர்கிட்டையும், கதிர் தம்பி சொல்லுங்க தம்பி வேண்டான்னு, அங்கே அக்கம் பக்கத்துல எல்லாம் எங்கள் அப்பாவை கைது பண்ணிட்டு போனால் சிரிப்பாங்க தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே.